இப்படி பார்ப்பேன், ஸ்ட்ரெஸ்டாக இருக்குமா, இப்படி பார்ப்பேனா ஏதாவது ஒன்று லவ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு 4-5 கண்ணில் படும். நேராக போய் பக்கத்தில் உட்காந்துரும். ஏய் இவ்வளோதாங்க, ஏய் என்னடி ஆச்சு, 15 நிமிஷம் பேசுவா, நான் ஸ்டாப். எழுதவே முடியாது, பேசவே முடியாது, எல்லா ரகசியத்தையும் சொல்லுவா. அதெல்லாம் கேட்டுப்பேனா 15 நிமிஷம் ஆகிடும். அறிவில்லை உனக்கு, என்னாச்சு தானே கேட்டேன், வெக்கம் இல்லாமல் இவ்வளோ விஷயம் சொல்கிற, சி அப்படின்னு போய் முன்னால் போய் பக்கத்தில் நல்லா படிக்கிறவங்க பக்கத்தில் உட்காந்துக்குவேன். பாவம் தான் செஞ்சது. ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், யாரையாவது லவ் பண்ணுறீங்கன்னா யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அது உங்களை ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தான் பயன்படுத்தும், உங்களை அவமானப்படுத்தும். உங்கள் துக்கங்களை கேட்பதற்கோ உங்களுடைய வலிகளை புரிந்து கொள்வதற்கோ இந்த உலகத்தில் எந்த நட்பும் இல்லை என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொன்னேன். Have self respect, self determination. ஒன்றும் இல்லை, காலையில் சாப்பிடல, காலையில் சாப்பிடல, மெயின்டைன் பண்றாங்க, சத்தே இல்லை. என்ன நேஷனல் பில்டர்ஸ். ஆசிரியர்களை நம்புங்கள். இப்போதான் நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். எனக்கு வந்து இந்த இளைஞர்களிடமிருந்து செந்தில் சார் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுக்கு அகேன்ஸ்டா பேச போறேன், அம்மா அப்பாக்காக பேச போறேன். சரியா? நல்ல வேளை எங்க அம்மா அப்பாவை கூட்டு வரலங்கிறான் ஒருத்தன். நான் 2 மாசத்துக்கு முன்னால லண்டன்ல பேச கூப்பிட்டுருந்தாங்கய்யா. அங்க வந்து கெம்பர்லிங்கிற ஒரு இடத்துல எனக்கு ஜாக. அங்கிருந்து நான் கின்ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே வந்து 6 மணி நேரம் கார் பயணம் ஐயா. நான் காரில் வந்து ரொம்ப அழகான நாடு அது, எல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறேன். எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சரி இது பார்க்கலாம் அப்படின்னா இதில் இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை. இந்த டிரைவர் கிட்ட சொன்னால் அவர் வந்து கனெக்ட் பண்ணி விட்டார். நான் இப்படி திருப்புறேன் பாருங்களேன், இப்படி பார்க்குறேன். இன் 1974 அப்படின்னு வந்திருந்தது. பெற்றோர்கள் கவனம். இன் 1974ன்னு வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டேன் நான். சிலது இருக்கவங்க தெரியுமா, இன் 1942 அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா அறுத்து தள்ளிடுவாங்க. எங்க காலத்துல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? கோலி குண்டு விளையாடணும், தூர்தர்ஷன் பார்த்தோம், இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. போர் அடிக்கும்ல. நானும் இந்த 1974 ஏதோ போர் அடிக்க போகுதுன்னு பார்த்தா அடுத்து வந்தது நீங்களும் வீட்டில் போய் பாருங்க, Rhythm Zero. It's a experiment, psychology experiment by Mariana Albertovich. என்னடா அது பார்த்தா அந்த பொண்ணு அழகா இருந்துச்சு.
உடனே அப்படியே நிறுத்திட்டேன். அவ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கா. பெற்றோர்களே உங்களுக்காக தான். இந்த மாதிரி ஒரு சேர் போட்டு உட்கார்றா, முன்னால கிளாக் செட் பண்றா, 6 மணி நேரம், 6 ஹவர்ஸ். ரைட்ல ஒரு டேபிள் வச்சிருக்கா. அந்த டேபிள்ல 72 ஆப்ஜெக்ட் வச்சிருக்கா. ஊசி, கத்திரிக்கோல், பூ கொடுத்தான் ஒருத்தன், ரோஸ் கொடுத்தாங்க ஒருத்தன், லிப்ஸ்டிக் போட்டாங்க ஒருத்தன். திடீர்னு இருந்தபடிக்கு இருந்துட்டு ஒருத்தன் வந்து ஊசியால காலில் குத்திட்டான். ரத்தம் வருதுங்க. அந்த ரத்தத்தை எடுத்து ஒருத்தன் இங்க தி எண்டுன்னு எழுதுறான். போட்டு பாருங்க வரும், ரித்தம் 0. ஒருத்தன் மாம் அப்படின்ட்டு இங்க எழுதுறான். ஒருத்தன் வந்து கத்தி எடுத்து மூக்கறுத்துட்டான். ஒருத்தன் வந்து பிளாஸ்டர் போடுறான். ஒருத்தன் தலைமுடியை வெட்டிட்டான். ஒருத்தன் சட்டையை கிழிச்சிட்டான். அந்த பொண்ணு அப்படியே இருக்க, கண்ணுல இருந்து கண்ணீரா போகுதுங்க அதுக்கு. ஆனா எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நிக்கிறா அவ. கொடுத்துட்டா, கொடுத்துட்டு அப்படி நிக்கிறா, கண்ணீரா போகுது. She is almost dead. 5:45க்கு ஒருத்தன் கொண்டு வந்து துப்பாக்கி எடுத்து இங்க வச்சுட்டான். அதுல இருந்து புடுங்கி கையை வச்சுட்டாங்க, எடுத்து வச்சுட்டாங்க. கரெக்டா 6 டங்குன்னு அடிச்சது பாருங்க. அவ தன்னுணர்வு பெற்று இப்படி உட்காந்து அவ அப்படி பெட்ல படுக்க வச்சுட்டாங்க அவளை, because she is not well. அவ தன்னுணர்வு பெற்று விட்டால்ன உடனே ஆடியன்ஸ்ல நிறைய பேர் அவளுக்கு கஷ்டம் கொடுத்தவங்களாம் ஓடிட்டாங்க. பெண்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு கஷ்டம் கொடுப்பவர்கள் எப்பொழுது தெரியுமா நம்மை விட்டு விலகுவார்கள்? நாம் விழித்து கொண்டோம் என்பதனை அவர்களுக்கு அறிய தருகின்ற பொழுது. சரியா? நம்ம கூட இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. கடவுளுக்கு நன்றி சொல். என்ன ஆச்சு தெரியுமா? கடைசியா அவ ஒரு வர்டிக்ட் எழுதுனா, இங்கிலீஷ்ல தான் சொன்னான். நான் அதை இங்கிலீஷ்ல சொல்லி தமிழ் சொல்றேன். Don't put yourself in anybody's front desk to take you for granted. யார் முன்னாலே முன்னே அப்படி வீசாத, என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, நான் உனக்குன்னு ஆயிட்டேன்ப்பா. No, have self respect, have determination, have commitment, have self esteem. Self எஸ்டீமோட இரு. அது அம்மாவா இருந்தாலும் அப்பாவா இருந்தாலும் பையனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் மரியாதை செய்து கொள்ளுங்கள். நான் ஒன்னு சொல்றேன் குழந்தைகளை, என்னுடைய சொந்த தம்பி இன்னைக்கு அமெரிக்கால ஃபெடரல்ல இன்ஜினியரா இருக்கான். கவர்மெண்ட்ல அவன் இன்ஜினியர், அவன் சிட்டிசன்ஷிப். அங்க வந்து வாஷிங்டன் டிசில இருக்கான். அந்த குழந்தை MCA படிக்கணும்னு கேக்குது எங்க அப்பாட்ட. MCA படிக்கிறதுக்கு 50,000 ரூபாய் ஆகும். 50,000 ரூபாய் அப்பாட்ட இல்ல. அழுகுறான் என் பிள்ளை, என் தம்பி காலில் முட்டிக்கால் போட்டு அழுகுறான். அம்மாட்ட செயின் கீன் ஒண்ணுமே இல்லை, கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, எங்க யாருக்கிட்டையும் இல்லை பணம். அவன் இப்படி அழுகுறான். என்ன பண்ணான் தெரியுமா? MSc computer science சேர்ந்தான்.
அதுக்கு ஃபீஸ் எப்படி கட்டினான் தெரியுமா? காலையில் அந்த காலேஜில் அட்டெண்டர் வேலை பண்ணிட்டு சாயந்தரம் காலேஜ் அவன் முடித்தான். இன்னைக்கு அவன் மனைவி, 2 ஆண் குழந்தைகள், அவன் மனைவிக்கு ஒரு கார், அவனுக்கு ஒரு கார், வீடு வாசல், சிட்டிசன்ஷிப் எல்லாம் வாங்கிக்கிட்டு யூஎஸ்ல settled. If you are really determined, you can seize the world. நான் இது வெறும் பேச்சுக்காக சொல்லிட்டு இல்லை, it's real. நீங்க தேவையில்லாத விஷயத்துக்கு ஓடினீர்கள் என்றால் என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோனா என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க. காலம் அப்படியானது. நீங்கள் உங்களை மிக மிக நிதானமாக செதுக்கிக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே கண்காணித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் யாருக்கும் முன்னால் டேக் you for கிராண்டட்னு இருக்காதீங்க. Have self respected person in this world. வந்தீர்களா? 17 வயது தானே உங்களுக்கு. உங்க வயதுல இருக்கக்கூடிய ஆகப்பெரிய நன்மை சொல்லவா? இந்த மேடையில் இருக்கிற யாருக்கிட்டையும் அது இல்லை, உங்ககிட்ட தான் இருக்கு. அறுவடை செய். அறுவடை என்பது கல்வியை முழுமையாக ஆக்கிக் கொள்வதும், உன்னுடைய பர்சனாலிட்டியை சரியா மாத்து. இந்த தலைமுடி இருக்குல்ல, அதெல்லாம் ஒழுங்கா வெட்டு. ஒழுங்கா வெட்டாம இப்படி குவிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா எவனும் வேலை கொடுக்க மாட்டான். முறைச்செல்லாம் பார்க்காத, உண்மை. நானா இருந்தாலும் கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி தலைமுடி வச்சிருக்கிற இவன் என்ன இன்ஜினியரிங் பண்ணுவான்னு சொல்லி விட்டுருவேன் நான். நீ நல்லா பாரு, ஹையஸ்ட் போஸ்ட்ல இருக்கிறவங்கள பாரு, அவங்களுடைய உடை எப்படி இருக்குன்னு பாரு, அந்த உடையை அப்சர்வ் பண்ணு. எப்படி நடக்கணும், எப்படி உட்காரணும், எப்படி பேசணும். இன்ஜினியர் நீ எந்த அளவுல இருக்கணும் அந்த அளவில் இரு. இந்த கால உனக்கு வீசுகின்ற எந்த ஒரு பலவீனத்திற்கு முன்னாலும் பலியாகி விடாதே. சந்தோஷமாக இந்த உலகம் வாழ விடாது. நான் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், நல்லா தானேப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் இல்லையா? ஒரு டீச்சராக ஒழுங்காக தானேப்பா ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்போ 9 மணிக்கு வந்து இங்கே இறங்குன நானே இப்போ இப்படி நல்லா ஒழுங்காக வரேன்னு காலேஜுக்கு எப்படி போவேன்? காலேஜில் உள்ள நுழைஞ்ச உடனே எங்கள் சீனியர் ஒருத்தங்க இருப்பாங்க, உள்ள அப்படி உட்காந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி உட்காருவேன் சார். சிங்கமாக இப்படி பிடரி சிங்கமாக இப்படி உட்காருவேன். இப்படியே கேட்பாங்க, என்ன பர்வீன் டல்லாக இருக்கிற? இருக்கிறாங்களா அங்கேயும்? நம்மளை என்னடா சோகமாக இருக்கிற, டேய் என்னடா. எனக்கெல்லாம் அந்த லவ் பண்ணுற பசங்க இருக்கானுங்களே, அவங்க மேலே ரொம்ப பரிதாபம், வெக்கமாக இருக்கும் எனக்கு அவங்கள பார்க்குறதுக்கு. ஏன் தெரியுமா? நான் வந்து அவங்கள ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்டராக பயன்படுத்தியிருக்கேன்.
கிளாஸ்க்குள்ள லேட்டாக நுழையும் போது எங்கள் டீச்சர்ஸ் ஏ என்ன அப்படிம்பாங்க. லேட் ஆயிடுச்சு மேம். எதுக்கு? காம்படிஷன். ஜெயிச்சியா? ஜெயிக்கலம் பே அப்படிம்பாங்க. எப்படி இருக்கும் 17 18 வயசுல பே அப்படின்னா எல்லா கைத்தட்டல் வாங்கி பழகின பொண்ணு. இப்படி பார்ப்பேன், ஸ்ட்ரெஸ்டாக இருக்குமா, இப்படி பார்ப்பேனா ஏதாவது ஒன்று லவ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு 4-5 கண்ணில் படும். நேராக போய் பக்கத்தில் உட்காந்துரும். ஏய் இவ்வளோதாங்க, ஏய் என்னடி ஆச்சு? 15 நிமிஷம் பேசுவா, நான் ஸ்டாப். எழுதவே முடியாது, பேசவே முடியாது, எல்லா ரகசியத்தையும் சொல்லுவா. அதெல்லாம் கேட்டுப்பேனா 15 நிமிஷம் ஆகிடும். அறிவில்லை உனக்கு, என்னாச்சு தானே கேட்டேன், வெக்கம் இல்லாமல் இவ்வளோ விஷயம் சொல்கிற சி அப்படின்னு போய் முன்னால் போய் பக்கத்தில் நல்லா படிக்கிறவங்க பக்கத்தில் உட்காந்துக்குவேன். பாவம் தான் செஞ்சது. ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், யாரையாவது லவ் பண்ணுறீங்கன்னா யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அது உங்களை ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தான் பயன்படுத்தும், உங்களை அவமானப்படுத்தும். உங்கள் துக்கங்களை கேட்பதற்கோ உங்களுடைய வலிகளை புரிந்து கொள்வதற்கோ இந்த உலகத்தில் எந்த நட்பும் இல்லை என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொன்னேன். Have self respect, self determination. ஒன்றும் இல்லை, காலையில் சாப்பிடல, காலையில் சாப்பிடல, மெயின்டைன் பண்றாங்க. சத்தே இல்லை. என்ன நேஷனல் பில்டர்ஸ்? அம்மா அப்பா வந்திருக்காங்களா? நீங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறீங்க. சாப்பிட ஏதாவது கொடுங்க அவளுக்கு. உப்பும் சர்க்கரையும் போட்டு தண்ணி கொடுங்கப்பா. உப்பும் சர்க்கரையும் போட்டு தண்ணி கொடுங்க. உட்கார வைங்க. இது இங்க மட்டும் இல்லைப்பா, நாங்கள் எந்த ஒரு அசம்பிளி நடத்தினாலும் ஏதாவது ஒன்று மயங்கி விழுந்துரும். ஏன் தெரியுமா? சத்தே கிடையாது. காலை பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நல்லபடியா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில். இன்றைக்கு எல்லாரும் வேடிக்கை பார்க்கறதால ஒன்றாக போறதில்ல. அவர் ஒரு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடுவார். காத்து காத்து விடுங்க அவளுக்கு. மேடம், she's okay madam. மற்றவங்கெல்லாம் போங்க, ஃப்ரீயாக விடுங்க மேடம். Very good. ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் எல்லாரும் பாய்ஸ் இல்லை, பாய்ஸும் இப்படி மயங்கி விழுவோம் சிலது. ஆனால் பெண்கள் இருக்காங்கல்ல, உங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கிறீங்க. இந்த பெண்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன தெரியுமா? வந்துடவே முடியாதுங்க இங்கே நாங்கெல்லாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். எங்களை பார்த்துக்கோங்க, நல்லா நல்லா பார்த்துக்கோங்க, மகிழ்ச்சியாக பார்த்துக்கோங்க, சுயமரியாதையோடு பார்த்துக்கொள்ளுங்கள். அவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி ஆயிட்டியா நீ? இவ்வளோதான். உங்கள் அனைவருக்கும் நான் என் மனதார என் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கொள்கிறேன். எது இருந்தாலும் கவனத்தை மட்டும் சிதறடிக்காதே, இதுவும் கடந்து போகும். வாழ்க்கை ஒரு முறைதான் வருகிறது. இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் பொன்னாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகள். நீ அந்த வார்த்தைகளின் மீது கவனம் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ எஜமானனாக மாறி உன்னுடைய வெற்றிகளை நீ தீர்மானிக்கின்றவனாக வந்து அடுத்த முறை நான் அடுத்த கல்லூரிகளுக்கு போகின்ற பொழுது இதோ ஏவிஎஸ் கல்லூரியில் இந்த சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு குழந்தையை நான் சந்தித்தேன் என்று சொல்லி நான் மற்ற கல்லூரிகளில் பேசுகின்ற அளவிற்கு நீ ஒரு சாதனையை படைக்க வேண்டும். நேற்று ஒரு அனந்த நாராயணன் ஒரு பையனை சந்திச்ச, N2 அவன் எழுதியிருக்கான் சார். ஆக்சுவலாக N3 எழுதுனா போதும். N3ல 180 அடிச்சிட்டான் சார் அவன். 180 அடிச்சுட்டு N3 N2 எழுதிட்டு அவன் சொல்றான், சார் நான் சரியா எழுதலை, பட் நான் 160யாவது வாங்கிடுவேன், ஆனாலும் நான் டிசம்பர்ல எழுத போறேன், ஏன்னா I want to touch the top. இந்த டிட்டர்மினேஷன் இருக்குல்ல, நீ ஒன்று கொடுத்தேன்னு வச்சுக்க, வேணாம் எனக்கு அதுதான் வேணும்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு பறந்து போறது இருக்குல்ல, அந்த வாய்ப்பை குழந்தைகளை பெறுங்கள். நான் நிச்சயமா மனசால இந்த விஷயத்த சொல்றேன். இன்னும் ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டுகளில் நான் உன்னை சந்திப்பேன். அப்பொழுது நான் எங்கே இருந்தாலும், மேடம் நீங்க அன்னைக்கு ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்தீங்களே, நான் ஏவிஎஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட், இன்றைக்கு நான் இந்த தொழிலதிபராக இருக்கிறேன், இன்றைக்கு நான் இவ்வளவு பெரிய ஒரு கவர்மெண்ட்ல போஸ்டிங்ல இருக்கிறேன், இந்த விஷயத்தை நான் வெளிநாட்டில் இருக்கிறேன். நான் வெளிநாடு போனாலும் வந்துட்டு என்னை பார்த்துட்டு, மேம் உங்களுக்கு எப்போ மேம் ஃப்ளைட், நான் உங்களுக்கு ட்ராப் பண்ணிடவா, என் ஃபேமிலி இங்கே தான் மேம் இருக்கு, கூப்பிட்டுற மாட்டியா, என்னை வந்து அங்கெல்லாம் சந்தித்து விட மாட்டாயா? நிச்சயமாக நான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்களை சந்தித்தபடி வருகிறேன். அவர்கள் எல்லோரையும் உயர்ந்த இடத்தில் நான் சந்திக்கிறேன். இன்னும் 5-6 ஆண்டுகளில் உங்கள் அனைவரையும் மிக உயர்ந்த இடத்தில் நான் சந்திக்க வேண்டும். என் வல்லூரே, என் ராஜாளியே, என் செம்புட்பறவையே, சிறகை விரி பற வானம் காத்திருக்கிறது, வா சேர்ந்து பறப்போம். நன்றி, வணக்கம்.
தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக் கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும், காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும், இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும், காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும், காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும், இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும், காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும், காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும், இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும், காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும், காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும், இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும், காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும், காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும், இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும், காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுன் சினம் முயூவ விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தான் காத்துக் கொள்வதானால் சினம் வராமல் காத்துக்கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு துன்பம் வராமல் காக்க விரும்பினால் கோபம் கொள்ளாமல் காக்கவும். காக்க முடியாது போனால் உடையவரையே சினம் கொல்லும். கலைஞர் விளக்க உரை. ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தைக் கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும்.